பூச்சியா நோயா இல்ல சத்து குறைபாடா அப்படிங்கிறது நமக்கு தெரியறதில்லை. நம்ம என்ன பண்றோம், கடையில போய் எனக்கு இந்த மாதிரி பயிர் இருக்கு, இல்லைன்னா பயிர் எடுத்துட்டு போய் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு மருந்து கொடுங்கன்னு சொல்றோம். சரிங்களா? கடைக்காரர் என்ன பண்ணுவாரு, அவரு வயலை வந்து பார்க்கல, அவரு எடுத்துட்டு வந்த பயிரை பார்த்துக்கிட்டு நோய்க்கு பூச்சிக்கு சத்து குறைபாடு எல்லாத்துக்கும் சேர்த்து மருந்து கொடுப்பாரு. கரெக்டு தானே சார்? ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அந்த நோய் பூச்சிங்கிறது தெரியாம நம்ம மருந்து வாங்குவோம். அப்போ வந்து ஒரு மருந்து அடிக்க வேண்டிய இடத்துல ரெண்டு மருந்து அடிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். ஒரு மருந்து அடிச்சா போதுமானது, முப்பது நாள் வரைக்கும், இரு மூணு வாரம் நாலு வாரம் வரைக்கும் கண்ட்ரோல் இருக்கும். நம்ம என்ன பண்றோம், ஒரு சாதாரணமா ஒரு மருந்து அடிப்போம், அடிக்கிற கூலி, அதுக்கப்புறம் இன்னொரு பதினஞ்சு நாள் கழிச்சு இன்னொரு மருந்து வாங்கிட்டு வந்து அடிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளா சொல்லிடுறேன் சார். இப்ப நம்ம களைக்கொல்லி போடுறோம், சரிங்களா? எதுக்காக போடுறீங்க? களைகளை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதுக்காக. திரும்ப நம்ம ஆள் விட்டு களை எடுக்கிறதுல என்ன இருக்கு, ஒத்துக்கிறீங்களா? களைக்கொல்லி போட்டோம்னா புழு மருந்து குருத்து பூச்சிக்கு இலை சுருட்டுக்கு ஒரு வாட்டி அடிச்சா முழுமையா கண்ட்ரோல் ஆகணும். அது அந்த மாதிரி மருந்துகளை, அதாவது சரியான மருந்துகளை விவசாயிகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரியான முறையில அது எப்படி அடிக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். சரியான முறைங்கிறது ஒரு சில மருந்துகள் வந்து நீங்க நல்லா நனைச்சு பிடிக்கணும், ஒரு சில மருந்துகள் புகை மாதிரி பிடிக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாமே ஒரே மாதிரி தான் அடிப்போம். எத்தனை டேங்க் அடிக்கிறீங்க நீங்க வயல், நெல் வயல்ல எத்தனை டேங்க் அடிப்பீங்க? ஏக்கருக்கு இருபது டேங்குங்களாண்ணா? இருபது, ஆ ஆறு டேங்க் அடிப்பீங்க நெல்லுக்கு. நெல்லுக்கு சார் நான் ஆறு டேங்க்னா ஒரு டேங்க் எத்தனை எத்தனை லிட்டருண்ணா? பன்னெண்டு லிட்டரு. ஆ ஏழு டேங்க் ஏழு டேங்க் சார். பன்னெண்டு லிட்டருன்னு கணக்கு போட்டுக்கிட்டா கூட நம்ம வந்து நூறு லிட்டரு தண்ணிக்கு குறைச்சலா தான் அடிக்கிறோம். கரெக்டுங்களா? அதாவது சரியான மருந்தை சரியான முறையில சரியான நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரியான நேரங்கிறது காலையில சாயந்தரம் கிடையாது, சரிங்களா? அது எந்த டைம்ல அடிச்சா அந்த பூச்சி முழுவதும் சாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த டைம்ல அடிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு மகசூல் இழப்பு ஏற்படாது, திரும்ப திரும்ப பூச்சி தொந்தரவு அதிகமா வராது, நோய் தொந்தரவு அதிகமா வராது. அதே மாதிரி சரியான அளவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரியான அளவுங்கிறது கம்பெனில என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்களோ, ஒரு ஏக்கருக்கு இருநூறு மில்லினா இருநூறு மில்லி அடிங்க. நம்ம கூட அடிக்கிறது குறைச்சு அடிக்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அந்த பூச்சியோ நோயோ வந்து முழுசா கண்ட்ரோல் ஆகாது, சரிங்களா? திரும்ப வந்துடும். ஸோ நீ எங்களுடைய நோக்கம் விவசாயிகளுக்கு சரியான மருந்தை சரியான நேரத்துல சரியான முறையில சரியான அளவுல அடிக்கும் போது ஒரு பூச்சி ஒரு நோய்க்கு திரும்ப திரும்ப மருந்தடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது, சரிங்களா சார்? ஸோ அந்த மருந்துகள் எங்க நிறுவனத்துல, dhanuka நிறுவனத்துல என்னென்ன தொழில்நுட்பங்களை கொண்டு வந்திருக்கோம், அது எப்படி வேலை செய்யுது, அது எப்படி பயன்படுத்தணும், அது பயன்படுத்தினா எத்தனை நாள் வரைக்கும் உங்களுக்கு முழுமையான கட்டுப்பாடு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்கோம். புரியுதுங்களா சார்?
சரிங்களா சார்? ஓகே சார், முதல்ல வந்து நம்ம இப்ப எல்லாம் சேடை ஓட்டிட்டு இருக்கீங்க, சில பேர் வந்து நாத்தங்கால் விட்டுருக்கீங்க, சரிங்களா? நம்ம சேடை ஓட்டுனதுக்கு அப்புறம் முதல்ல வந்து இங்க களைக்கொல்லி பயன்படுத்துறீங்களா சார்? களைக்கொல்லி போடுவோமா சார்? இல்ல நாத்தங்காலுக்கு இல்ல, வயலுக்கு. இப்ப நாத்தங்கால் ஸ்டேஜ்ல இருக்கு. அடுத்ததெல்லாம் சேடை ஓட்டி நடுவீங்க, நட்டதுக்கு அப்புறம் வந்து களைக்கொல்லி போடுவீங்க, போடுவீங்களா சார்? சரி சார், இப்போ ஒரு புது களைக்கொல்லி இல்லைன்னா நீங்க கடையில போய் களைக்கொல்லி வாங்குறீங்க, சரிங்களா? என்ன எதிர்பார்ப்போட வாங்குவீங்க? நீங்க கடையில போய் எனக்கு களைக்கொல்லி கொடுப்பா, நெல்லுக்கு மூணு நாள் அடிக்கணும், நடவு பண்ணி நேத்து நடவு பண்ண களைக்கொல்லி கொடுங்கன்னு கேக்குறீங்க. எதுங்க சார்? இல்ல, எல்லாரும் வாங்குவாங்க சார். என்ன எதிர்பார்ப்போட வாங்குவோம்? Simple sir. ஆ ம் இல்ல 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 சார், சார் சிம்பிள். இல்ல இல்ல, நான் கேட்கறது வந்து இப்ப நான் ஒரு விவசாயி, நான் ஆக்சுவலா ஈரோடு சத்தியமங்கலம், சரிங்களா? நான் வந்து களைக்கொல்லி வாங்கும்போது நான் களைக்கொல்லி போட்டா என் பயிருக்கு எதுவும் பாதிப்பு வரக்கூடாது, முதல் பாயிண்ட். அதான் நான் எதிர்பார்ப்பேன் சார். ரெண்டாவது வந்து நான் களைக்கொல்லி போட்டா எல்லா வகையான களைகளும் சாகணும், ஒத்துக்கிறீங்களா சார்? மூணாவது வந்து நான் போடுற களைக்கொல்லினால என் மண்ணுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. நாலாவது வந்து கொஞ்சம் காஸ்ட் கம்மியா இருக்கணும். இதுதானே சார் எல்லாருமே எதிர்பார்ப்போம், ஒத்துக்கிறீங்களா? ஸோ களைகளை வந்து நம்ம நெல் வயல்ல பொறுத்தளவு உங்களுக்கு புல் வகை களைகள், வர்சனா புல்லு, குதிரைவாலி, நடந்தோடி புல்லு, இந்த மாதிரி புல் வகை களைகள் அதிகமாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோரை களைகள், கிழங்கு கோரை, வட்ட கோரை, ஊசி கோரை, இந்த மாதிரி கோரை வகை களைகள் அதிகமாக வரும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அகன்றலை களைகள், ஆலக்கீரை, கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, இந்த மாதிரி அகன்றலை களைகள் வரும். கரெக்டு தானே சார்? இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம களைக்கொல்லி போடுற கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதுக்காக. கண்ட்ரோல் நடக்கிறது இல்ல, திரும்ப ஆள் விட்டு களை எடுக்கிறோம், சரிங்களா? இப்ப எங்க நிறுவனத்துல சார் நான் சொன்னதுதான், மேல பாருங்க, உங்களுக்கு வந்து குதிரைவாலி, வருசனா புல்லு, நடந்தோடி புல்லு, இந்த இந்த ஒரு புல்லு இருக்கும். மொத்தம் நாலு வகையான புல்லு அதிகமா வரும். அதே மாதிரி இந்த கோரைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழங்கு கோரை, ஊசி கோரை, பூங்கோரை, இந்த மாதிரி கோரைகள் வரும். அகன்றலை கிளைகளை நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, ஆலக்கீரை, இந்த மாதிரி கோரைகள்லாம் அதிகமா வரும், சரிங்களா சார்? ஸோ நம்ம களைக்கொல்லி போட்டு களைகளை கண்ட்ரோல் பண்ணணும். ஏன் கண்ட்ரோல் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, முதல் நாற்பத்தஞ்சு நாளைக்கு நம்ம வயலு கிளீனா களைகள் இல்லாம இருந்ததுன்னா நம்ம போடுற உரங்கள் பயிர் வந்து எடுத்துக்கும். இல்லைன்னா களைகள் வந்து நம்ம பயிரோட போட்டி போடும். எதுக்கு போட்டி போடும்? இடத்துக்கு போட்டி போடும். சரிங்களா? நீங்க கொடுக்குற உரத்துக்கு போட்டி போடும், தண்ணிக்கு போட்டி போடும். இப்போ போட்டி போட்டு போட்டி போட்டு வளர்றதுனால உங்க பயிரோட வளர்ச்சி வந்து கம்மியாயிரும், பயிர் வீரியமா வளராது. சரிங்களா? அதுக்காக நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் களைகள் வந்து முழுசா கண்ட்ரோல் ஆயிருக்கணும். நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேல உங்களுக்கு பயிர் வளர்ந்துருச்சுன்னா நிழல் கட்டிக்கும், திரும்ப புது களைகள் வந்து முளைச்சு வராது. சரிங்களா சார்?